Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் இரண்டில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஎன்டெட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுமை விளக்கு. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக என்ற பாடல் வரியை பாடியவர் பொய்கை ஆழ்வார். வையம் என்பதன் பொருள் உலகம், வெய்ய என்பதன் பொருள் வெப்ப கதிர் வீசும், சுடர் ஆழியான் என்பதன் பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடர் ஆழி என்பதன் பொருள் துன்பக்கடல், சொல் மாலை என்பதன் பொருள் பாமாலை. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள திருவேகா என்னும் ஊர். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்ற பாடல் வரியை பாடியவர் பூதத்தாழ்வார். தகழி என்பதன் பொருள் அகல் விளக்கு, ஞானம் என்பதன் பொருள் அறிவு, நாரணன் என்பதன் பொருள் திருமால். பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? சென்னையை அடுத்த மாமல்லபுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார். அந்தம் என்பதன் பொருள் முடிவு, ஆதி என்பதன் பொருள் முதல். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி. அந்தாதி என்ன வகை இலக்கியம்? சிற்றிலக்கிய வகை. திருமாலை போற்றி பாடியவர்கள் யாவர்? பன்னிரு ஆழ்வார்கள். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. முதல் ஆழ்வார்கள் யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். மொத்தம் மூன்று பேர். Book back question. இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது இடர் என்பதன் பொருள் துன்பம். ஞானச்சுடர் பிரித்து எழுதுக. ஞானம் ப்ளஸ் சுடர், இன்பு ப்ளஸ் உருகு சேர்த்து எழுதுக இன்புருகு. பொறுத்துக. அன்பு தகழி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. பொய்கை ஆழ்வார் கடலை நெய்யாகவும் பூதத்தாழ்வார் ஆர்வத்தை நெய்யாகவும் பாடியுள்ளனர். அன்பை அகல் விளக்காக பாடியவர் யார்? பூதத்தாழ்வார். பூமியை அகல் விளக்காக பாடியவர் யார்? பொய்கை ஆழ்வார். அறம் என்னும் கதிர். இன்சொல் விளை நிலனாய் ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? முனைப்பாடியார். வித்து என்பதன் பொருள் விதை, ஈன என்பதன் பொருள் பெற, நிலன் என்பதன் பொருள் நிலம். களை என்பதன் பொருள் வேண்டாத செடி. பைங்கூழ் என்பதன் பொருள் பசுமையான பயிர். வன்சொல் என்பதன் பொருள் கடுஞ்சொல். முனைப்பாடியார் ஊர் எது? திருமுனைப்பாடி. முனைப்பாடியார் ஒரு சமண புலவர். முனைப்பாடியாரின் காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். அறநெறிகளை தொகுத்து கூறும் நூல் எது? அறநெறிச்சாரம். Book back question. காந்தியடிகள் எப்போதும் டேஸ் பேசினார். வாய்மையை பேசினார். இன்சொல் பிரித்து எழுதுக. இனிமை ப்ளஸ் சொல். அறம் ப்ளஸ் கதிர் சேர்த்து எழுதுக. அறக்கதிர். இளமை எதிர்ச்சொல் முதுமை. பொறுத்துக. விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, களை வன்சொல், உரம் உண்மை. ஒப்புரவு நெறி. வாழ்க்கை டேஸ் உடையது குறிக்கோள். ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் எது? திருக்குறள். திருவள்ளுவரின் வாழும் நெறி என்ன? ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறி. ஒப்புரவு பற்றி பாவேந்தர் பாரதிதாசனின் கூற்று என்ன? உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய். செல்வத்து பயன் எது? ஒப்புரவு வாழ்க்கை. வறுமை என்பதன் பொருள் பிணி. செல்வம் என்பதன் பொருள் மருந்து என்று கூறுவது எது? தமிழ் மரபு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று எடுத்து கூறியவர் யார்? அப்பரடிகள். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று வழிமொழிந்தவர் யார்? அண்ணல் காந்தியடிகள். துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எந்த மடத்தின் தலைவராக விளங்கினார்? குன்றக்குடி திருமடம். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எழுதியுள்ள நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் அருளோசை, அறிக அறிவியல். Book back question. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது பொது உடைமை நெறி. செல்வத்தின் பயன் டேஸ் ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். பொறுத்துக. எதிர்ச்சொல் எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். உண்மை ஒளி. பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது எவை? பசி, தாகம், தூக்கம். இன்பமும் துன்பமும் வாழ்வில் எவ்வாறு வரும் என்று ஜென் குரு கூறுகிறார்? இரவு பகல் போல.
உண்மையான ஒளி எப்போது ஏற்படும் என்று ஜென் குரு கூறுகிறார்? ஒரு மனிதரை பார்க்கும் போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று உணரும் போது. உண்மையான ஒளி எங்கு ஏற்பட வேண்டும்? உள்ளத்தில். யாருடைய குதிரையை திருடன் திருடினான்? ஜென். ஜென் என்பது எந்த மொழிச்சொல்? ஜப்பான் மொழிச்சொல். ஜென் என்ற சொல்லின் பொருள் தியானம் செய். ஜென் சிந்தனையாளர்கள் எந்த பிரிவை சார்ந்தவர்கள்? புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினர். ஜென் சிந்தனையாளர்கள் எங்கு அதிகமாக வாழ்ந்தனர்? சீனா, ஜப்பான். ஜென் சிந்தனையாளர்கள் தமது சிந்தனைகளை எதன் மூலம் விளக்கினர்? எளிய கதைகள், சிறு நிகழ்ச்சிகள்.
This video sponsored by Buymote Shopping App, now available on Play Store and App Store.
அடுத்து இலக்கண பகுதி. அணி இலக்கணம். உருவக அணி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவதுதான் உவமை அணி ஆகும். உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது எதுனா உருவக அணி. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உருவக அணி. தேன் போன்ற தமிழ் என்ற தொடர் வந்து உவமை தொடர். தமிழ் தேன் என்பது வந்து உருவகம். வெள்ளம் போன்ற இன்பம் என்பது வந்து உவமை தொடர். இன்ப வெள்ளம் என்பது வந்து உருவகம். கடல் போன்ற துன்பம் இது வந்து உவமை தொடர். துன்ப கடல் என்பது வந்து உருவகம். ஏகதேச உருவக அணி. இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணியாகும். எடுத்துக்காட்டு குறள் வந்து பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் என்ற தொடரில் இடம்பெற்றுள்ள அணி எதுனா ஏகதேச உருவக அணி. அதாவது அறிவை விளக்காக உருவகப்படுத்தி அறியாமையை இருளாக உருவகப்படுத்தவில்லை. அதனால் வந்து இது வந்து ஏகதேச உருவக அணி. ஏகதேசம் என்பதன் பொருள் ஒரு பகுதி. மலர் போன்ற முகம் இது என்ன தொடர்னா உவமை தொடர். முகமலர் என்பது வந்து உருவகம். ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினா. வினா கேட்க பயன்படுத்தும் சொற்கள் வினா சொற்கள். வினா சொற்கள் எவையெல்லாம்னா எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை. கலைச்சொல் விளக்கம். குறிக்கோள் ஆப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர் நெய்பர், வறுமை பவர்ட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, நற்பண்பு கர்டசி. அடுத்து திருக்குறள். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. Book back question.
டேஸ் ஒரு நாட்டின் அரண் அன்று வயல். மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள் பிறப்பால். நாடென்ப பிரித்து எழுதுக நாடு ப்ளஸ் என்ப. கண் ப்ளஸ் இல்லது சேர்த்து எழுதுக கண் இல்லது. ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும்? வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், செயலின் தன்மை, உரிய இடம். ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரணாக அமையும்? தெளிந்த நீரும் மழையும் நிலமும் நிழல் உடைய காடும். சிறந்த நாட்டின் இயல்பாக வள்ளுவர் கூறுவன யாவை? பெரிய அளவில் முயற்சி ஏதும் இல்லாமல் வளம் தரும் நாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.